Narpavi divine channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ 2026 ஆங்கில புத்தாண்டு பலன்கள் மகர ராசிக்கு பார்க்க போகிறோங்க. இந்த மகர ராசின்னு சொல்லும் போதே அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யார்? உத்திராடம், திருவோணம், அவிட்டம். ராசிநாதன் சனி பகவான் தன் ராசியிலேருந்து முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. ஜாதகர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. ரெண்டாவது, குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்குது, பிச்சு புடுங்க போது, பிரச்சனையை ஏற்படுத்தி நம்மளுடைய எல்லை, அதாவது ராகு வந்து பார்டர், அந்த பார்டரை க்ராஸ் பண்ணும்போது தான் பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணும். நம்மளுக்கு இது கிடைக்காது, இந்த விஷயத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் வந்துருச்சுன்னா மகர ராசியை யாராலையும் ஜெயிக்க முடியாது. ரெண்டாவது, ஜூன் மாதத்துக்கு மேலே குருவுடைய சப்தம பார்வை விழுறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம். இந்த 12 ராசிகளில் முதல் திருமணம் கண்டிப்பாக திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மகர ராசிக்கு. ஏன்னா சப்தமஸ்தானத்திலே குரு பகவான் உட்காரக்கூடியது, சோல்மேட்டை சந்திக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். பிள்ளைகள் அப்படின்னு பேசும்போது பிள்ளைகள் வழியில் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. பிள்ளைகள் வந்து டிசிப்ளினாக இருக்க போகிறாங்க. சில இடங்களில் வந்து சில குழந்தைங்க அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட்டை விட கலைகள், சிங்கிங்காக இருக்கட்டும், பாட்டு சார்ந்த விஷயத்தில் சக்ஸஸ் ஆக போகிறாங்க. மியூசிக்கு, நடனம், இதில் விஷயங்களை எடுத்துக்கலாம். உத்தியோகம் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா, உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு கிடைக்கிற வேலையை எடுத்து பண்ணுறது சிறப்பாக இருக்குங்க. நான் இதை விட கொஞ்சம் அதிக சம்பளத்துக்கு போகலாமா அப்படின்னா தாராளமாக இந்த வருஷம் போகலாம். நான் பார்ட்னர்ஷிப் திறக்கலாமா? தாராளமாக திறக்கலாம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராக இல்லாமல் சைலண்ட் பார்ட்னர் இல்லைன்னா ஒர்க்கிங் பார்ட்னர், நீங்கள் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கிற பார்ட்னர்ஷிப்னால் இன்னும் சிறப்பான வெற்றியையும் ஒரு கட்டத்துக்கு மேலே லாபங்கள் அதிகரித்து கொடுக்குறதையும் கண்டிப்பாக பார்க்கலாம். அதே நேரத்தில் 8ஆம் இடத்துல கேது இருக்குது. ஆரோக்கியம் பேசும்போது என்னங்க சொல்லணும், செரிமானம் சார்ந்த விஷயம், ஒரு சிலருக்கு பைல்ஸ் சார்ந்த தொந்தரவுகள், ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சில ஸ்கின்னு சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் பிரச்சனை. ஆரம்ப கட்டத்திலே அதுக்கான மருத்துவரையோ இல்லை உணவு விஷயத்தையும் பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் சொன்னோன்னு வச்சுக்கோங்க, 2ஆம் இடத்துல ராகு, எனக்கு இந்த out side food junk food இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதம் பிடிப்பாங்க. இந்த இப்படிலாம் இல்லையே என் குழந்தை, ஏன் இப்போ இப்படி இந்த கிரகம் இப்படி ஆட்டுவிக்கும். ஸோ மார்ச் வரைக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க.
ஓகே, அடுத்தது சொந்த தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடியது மகர ராசி நேயர்கள். மகர ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வச்சது தான் ராஜ்யம். என்ன ராகுக்கு எதுவாக இருந்தாலும் குரு உங்கள் ராசியை பார்த்துடுறாரு. தொட்ட காரியங்கள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக இழுவையில் இருந்த, அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த லேண்டு விற்றுட்டா நான் செட்டில் ஆகிடுவேன், இந்த லேண்டு இந்த வீடை விற்றுட்டேன்னா பிரச்சனை இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் எதிர்பார்க்குறது 10%னா கண்டிப்பாக 7.5%க்கு அது விற்று கொடுக்க போதுங்க. அதை மகிழ்ச்சியாக வாங்கிக்கிறது நன்மையாக இருக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த லேண்டு சொன்ன பார்த்தீங்களா, அந்த லேண்டு வந்து விற்கிறதுக்கு அதுக்குண்டான வழிபாடுகள் இல்லை, அந்த இடத்துல ஒரு வாஸ்து பூஜை பண்ணும்போது அந்த லேண்டு விற்று உங்களுக்கான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. திருவோண நட்சத்திரம் நிறைய இடங்கள்ல கடந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தை விட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். நான் இப்போ ஒரு மீட்டிங்க்கு போனேன், நான் ஒரு இடத்துக்கு போனேன், சட்டு நாங்கள் நடந்த செயல் வந்து என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு இருக்கு. அது வெளியில் இருக்கிற பட்சத்துக்கு பிரச்சனை இல்லைங்க. குடும்பத்துக்குள்ளே இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா சந்தேகம், சலனம், இந்த ரெண்டு விஷயத்தால் பாதிக்கப்பட்ட திருவோண நட்சத்திரத்துக்கு அதுலேருந்து விடுவிக்கக்கூடிய ஆண்டாக இது ஏற்படுத்தி தரப்போகுது. ஆனாலும் உங்களுடைய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு பெண்ணால் ஒரு அவமானத்தை சந்திக்கக்கூடியது திருவோண நட்சத்திரம். கவனமாக இருங்க. அவிட்ட நட்சத்திரம். அப்பா அவிட்ட நட்சத்திரத்துக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்க, 2ல ராகு, ராகு அவிட்டத்துக்குள்ளே வரும்போது ஆட்டி வச்சிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவிட்டத்தில் ராகு வரும்போது பிரதோஷ வழிபாடை எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்துக்கு கண்டிப்பாக ஒரு பிளட் டொனேஷன் கொடுத்துருங்க. இல்லைன்னா ஒரு உடம்பை விட்டு வலியோடு போகிற ரத்தம், அதை நீங்கள் பிளட் டொனேஷனாக கொடுக்கும்போது இந்த பிரச்சனையிலேருந்து தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, மொத்தத்தில் இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த 2026 வழிபட வேண்டிய தெய்வம் ரொம்ப சிறப்பானதுங்க. சொன்ன உடனே இந்த தெய்வமா எனக்கு தெரியுமே, உடனே அருள் தருவாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது திருப்பதியில் கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய அலமேலு அம்மா, அவங்கள போங்க எப்பவும் நித்தமும் கன்னிப்பெண்ணாட்டம் புதுப்பெண்ணாட்டம் காட்சி அளிக்கக்கூடியவங்க. அவங்கள பார்க்குறதே மகா புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அங்கே போயிட்டு அந்த அம்மனை பார்த்து வழிபாடு செய்யுங்க. அங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எந்த கோமாதாவை வந்து காலையில் அம்பாள் முன்னாடி வச்சு பூஜை பண்ணாங்களோ அந்த கோமாதாவுக்கு மஞ்சள் தடவி இருப்பாங்க. அங்கே போய் அந்த கோமாதாக்கு ஏதாவது ஒரு பழங்கள் கொடுக்கறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். டி நகரில் கூட அம்பாளுடைய கோயில் இருக்குது. அங்கே போக முடியாதவங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.